ஆனா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சித்திரவாதம் பண்ணி இருந்த அளவுக்குள்ள பண்ணுவாங்களா இது அவங்க பொண்ணுக்கு நாங்க பண்ணி இருந்தா விட்டுருப்பாங்களா என்ன எனக்கு கேட்டு கேட்டு சாமி என்ன நாங்க ஏழு குடும்பம் தான் நாங்க வீழ் ஜாதி தான் அதுக்குன்னா அந்த ஜாதி பத்தி கேட்டு கேட்டு அடிக்கிறவங்க இருக்கிறாங்களா கூட அவங்க பணத்தை மேலப்பாட்டு இருந்தாங்க அப்ப அந்த வசதி மட்டும் தான் சப்போர்ட் பண்ணீங்களா இல்லாத உங்களுக்கு பண்ண மாட்டீங்களா என்ன எவ்வளவு அடிக்கணுமோ அவ்வளவு ஒருத்தர அடிச்சு என்ன கொடுமை படுத்திட்டாங்க கொழம்பு கரண்டிய வச்சு என்ன ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா பிளட் வர வர என்ன அடிச்சிருக்காங்க நான் கெஞ்சுமா என்ன விட்டுருங்கப்பா என்னால வேலை செய்ய முடியல ஒரு மனிதாபிமானம் கூட இல்ல வீட்டுல வந்து என்னால சொல்லாம சொல்ல முடியல ஏன்னா என்ன பிளாக்மெயில் பண்றாங்க உன் தம்பி ஸ்கூல் போகும்போது லாரி ஏத்தி கொன்னுடுவேன் உங்க அம்மாவை தூக்கி ஸ்டேஷன்ல வச்சிருவேன் உங்களால என்ன பண்ண முடியும் நீயே இல்லாத நாய் நான் எம்எல்ஏ வீட்டு மருமக இது எம்எல்ஏ வீடுன்னு சொன்னா எவன் வந்து கேட்பான் எவனா இருந்தாலும் பொத்திக்கிட்டு போவான்ற வார்த்தையை அழுத்தி சொல்றாங்க என்ன அடிக்கடி சொல்றாங்க நீ ஒன்னு இல்லாத நாய் நீ வந்து என்ன பண்ண முடியும் என்ன நீயும் நானும் ஒன்னா நீங்க ரெண்டு பேரும் வாயை திறந்து அப்படியே சொல்றாங்க நீங்க ரெண்டு பேரும் ரெட் லைட் ஏரியாக்கு போங்க நல்லா சம்பாதிக்கலாம் அப்படி இல்லனா வீட்ல ஆள் வர வச்சு சம்பாதிங்க அப்பயாவது உங்க அம்மா வர ரெண்டு லட்சம் குடுக்க முடியுமா அப்படின்னு என்ன பச்சையா கேக்குறாங்க இது எந்த உலகத்துல சார் நூறு படத்து மேல படுத்திருந்தா கூட இந்த மாதிரி பொறுமை கூட பண்ணுவாங்களா அதே நிலமா அவங்க பொண்ணுக்கு நாங்க பண்ணிருந்தா இந்த பெரிய பெரிய அதிகாரிகளா எங்களை சும்மா விடுவாங்களா இது நாயமா இல்ல நீதியா அப்ப பணக்காரங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஏழைக்காரங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா சார் இது நீதியா இல்லையா ஏதோ அப்ப எங்ககிட்ட பணம் இல்லைன்னு தானே எந்த நியாயமும் கிடைக்கல உண்ணுமா நீங்க சோத்துக்கா வழி இல்லாத நாய் நீங்க அடிச்சா ஏன்னு கேட்க நாதி இல்ல இன்னைக்கே சாவ அடிச்சா கூட தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பேன் நீ எவனையுமே ஒன்னு கேட்க முடியாது நீ எவ்வளவு சித்திரவாதம் பண்ணணும் அவ்வளவு பண்ணிக்கலாம் சார் ஒரு பெத்த அவங்க பார்த்துட்டு எப்படி சார் நான் சும்மா இருப்பா சொல்லுங்க சார் படிக்கணும் ஏன்னா எங்க வீட்டுல எனக்கு அப்பா இல்ல அம்மா மட்டும் தான் அம்மா எவ்வளோதான் தம்பி எண்ணி தான் சரி டுவெல்த்து முடிச்சுட்டேன் டுவெல்த் லீவ் இருக்கு சரி அந்த லீவ்ல போயிட்டு நம்ம கொஞ்சம் காசு பார்த்தோன்னா நம்ம காலேஜ் படிக்கலாம் ஏதோ ஒரு இது படிக்கிறதுக்காவது ஹெல்ப்பாக இருக்குன்னு தான் நான் வேலைக்கே போனேன் ஆனா வேலைக்கு போன இடத்துல என்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்லி என் என்னோட காசு சம்பளம் ஒரு ரூபா கூட எனக்கு கொடுக்கல படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு தான் இருந்தாங்க கடைசி வரைக்கும் நான் படிக்கணும்ன்றதுக்காக தான் வேலைக்கே போனது ஆனா என்னை இவ்வளவு கொடுமைப்படுத்தினாங்க இதெல்லாம் தாங்கிக்கிட்டேன் இதுக்கு மேலேயும் என்னால திரும்பாங்க வேலைக்கு போக முடியாதுன்றதுனாலதான் நடந்த கொடுமை எல்லாத்தையுமே சொன்னேன் ஏன்னா இந்த கொடுமை எனக்கு நடந்தது நான் அனுபவிச்சிருக்கேன் எவ்வளோ கொடுமை எவ்வளவு வலி எவ்வளோ ரத்தம் இது இன்னொரு பொண்ணுக்கு நடந்தா அந்த பொண்ணு இவ்வளவு தாங்குவா அப்படின்றனால தான் நான் இதை வெளியே சொல்லணும்ன்றதுனாலதான் நான் சொன்னேன் என்ன பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலானு என்னால முடியல வேலை செய் எனக்கு எப்பதான் வேலை ஸ்டார்டிங் நான் போய் செய்யறேன் புதுசா என்னால் வேலை செய்ய முடியலன்னு சொல்லி நான் ரெண்டு நாள்லேயே சொல்றேன் என்ன வேலை வேலை செய்ய முடியல நான் வீட்டுக்கு போறேன்னு அவங்க அவங்களோட எம்எல்ஏ நான் எம்எல்ஏ மருமக நான் வந்து என்ன வேணால் பண்ண முடியும் உங்க அம்மாவை இப்பவே வேணு நினைச்சாலும் ஸ்டேஷன்ல தூக்கி வைக்க முடியும் என்னை மிரட்டுறாங்க நாங்க வந்து எதுவுமே இல்லாதவங்க எங்கள்கிட்ட காசு பணம் எதுவும் இல்லை அவங்க சொல்ற மிரட்டலுக்கு பயந்து நாங்க வேலை செய்யற அவங்களுக்கு இருக்கிற டென்ஷன் ப்ரெஷர் அந்த காரணத்தை வச்சு நான் ஒழுங்கா வேலை செய்யல அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சு என்னை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க என்ன எவ்வளவு அடிக்கணுமோ அவ்வளோ ஒருத்தரை அடிச்சு என்னை கொடுமைப்படுத்திட்டாங்க குழம்பு கரண்டியை வச்சு என்ன ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா பிளட் வர வர என்னை அடிச்சிருக்கிறாங்க நான் கெஞ்சுமா என்ன விட்டுருங்கக்கா என்னால வேலை செய்ய முடியல ஒரு மனிதாபிமானம் கூட இல்ல ஒரு பொண்ணை இன்னொரு பொண்ணே இவ்வளவு கொடுமை செய்யறாங்க அது அவங்களுக்கும் ஒரு பொண்ணு அவங்க வந்து சமாதானம் பேசிக்கலாம் நான் சொல்றாங்க இவ்வளவு கொடுமை நடந்திருக்கு இதெல்லாம் சரியாயிடுமா இதுவே அவங்க பொண்ணுக்கு இந்த மாதிரி நான் பண்ணிட்டு நான் காசு குடுத்துடுறேன் என்ன விட்டுருங்கன்னு சொன்னா அவங்க விடுவாங்களா அவங்க சொல்றாங்க ஒரே வார்த்தை அவங்க மனசுல இருக்கிறது நான் எம்எல்ஏ விட்டு மருமக நான் வந்து என்ன என்னோட என்னை அசிங்கப்படுத்துறாங்க அத வந்து வெளியே யாராவது வந்து கேட்டா அவங்க சொல்றாங்க நான் எம்எல்ஏ வீட்டு மருமக இது எம்எல்ஏ வீடுன்னு சொன்னா எவன் வந்து கேப்பான் எவனா இருந்தாலும் பொத்திக்கிட்டு போவான்ற வார்த்தையை அழுத்தி சொல்றாங்க என்ன அடிக்கடி சொல்றாங்க நீ ஒன்னும் இல்லாத நாய் நீ வந்து என்ன பண்ண முடியும் என்ன நீயும் நானும் ஒன்னா என்னோட கேஸ்ட்ட வச்சு ரெண்டு தடவை என்ன அசிங்கசிங்கமா திட்டி இருக்காங்க அவங்க எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளோ ஒருத்தர் அசிங்கப்படுத்திருக்காங்க என்ன நான் வேலைக்கு போனேன் என் மேல கை வைக்கிறது அவங்க தப்பு ஆனா எங்க அம்மாவை என்னென்னலாம் பேசியிருக்காங்க என்ன சொல்றாங்க நீயும் அம்மாவும் வேலை செய்யறதுக்கு சரியான ஆள் இல்ல நீங்க ரெண்டு பேரும் வாயத்தோர்ந்து அப்படியே சொல்றாங்க நீங்க ரெண்டு பேரும் ரெட் லைட் ஏரியாவுக்கு போங்க நல்லா சம்பாதிக்கலாம் அப்படி இல்லைன்னா வீட்டுல ஆள் வர வச்சு சம்பாதிங்க அப்பயாவது உங்க அம்மாவது ரெண்டு லட்சம் கொடுக்க முடியுமா அப்படின்னு என்ன பச்சையா கேக்குறாங்க ஒண்ணும் இல்லாதவங்க தான் ஆனா மான மரியாதை நீ எங்களுக்கும் இருக்குது அத அவங்க யோசிக்கல ஒரு பொண்ணை எவ்வளவு கொடுமைப்படுத்த முடியுமோ எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ எல்லாமே பண்ணிட்டாங்க எவ்வளவு ஒருத்தரும் பண்ணணுமோ அவ்வளவு பண்ணிருக்காங்க மிளகா தூளை குடின்னு சொல்றாங்க குடிக்கலன்னா கரண்டி வச்சு அடிப்பான்னு சொல்றாங்க அப்படி குடிச்சிட்டு யாரால முடியும் சொல்லுங்க நீங்களே சொல்லுங்க மிளகா குடிச்சிட்டு யாரால கை முடியும் வயிறு ஃபுல்லா எரியும் கத்துவ என்னால முடியல என்ன விட்டுருங்கக்கான்னு சொல்லி கத்துவ அப்பயும் என்ன வேலை செய்ய சொல்லுவாங்க காலையில ஆறரை மணிக்கு எழுந்தா நைட்டு ஒன்றரை மணிக்கு தான் என்ன படுக்கவே விடுவாங்க அது வரைக்கும் வேலை செய்யணும் ஓடிக்கிட்டே செய்யணும் என்ன எவ்வளவு தொடப்போ செருப்பு எல்லாத்திலயும் அடிச்சிருக்காங்க என்ன கீழே படுக்க போட்டு அவங்க காலால மிதி மிதி என் மூஞ்சில மிதிச்சிருக்காங்க அவ்வளவு பிளட் வரும் என்னால முடியாது கெஞ்சுவ கதறுவா அக்கா என்னை விட்டுருங்க என்னால முடியலக்கா என்னால முடியல அப்படின்னு கெஞ்சுவேன் இவ்வளோ ஒருத்தர் பண்ணாலுமே ஒரு குழம்பு கரண்டி வச்சு என் உடம்பு ஃபுல்லா அடிச்சிருக்காங்க என் தலை ஃபுல்லா காயும் சிசரை வச்சு என் முடிய கட் பண்ணி என் கைய கட் பண்ணி ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கைய ஃபுல்லா சூடு வச்சு இவ்வளோ பண்ணாலுமே என்ன ஒரு தடவை கூட ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனது ஒரு ஒரு டாக்டரோ ஒரு நர்ஸோ கூட வந்து வீட்டுல என்னை பார்த்ததில்லை இவ்வளவு பண்ணாலும் அது நானா சரி பண்ணிக்கணும் ஐஸ் வீட்டுல இருக்க ஐஸ் எடுத்து வை ஐ ஏன் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும் ஐஸ் எடுத்து வச்சு சரி பண்ணுன்னு சொல்லுவாங்க சொல்றாங்க சாப்பாடு நீயும் நானும் ஒன்னா நீயும் நானும் ஒரே இதா நான் சாப்பிடுற சாப்பாடு உனக்கு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி எனக்கு ரேஷன் அரிசி வாங்கி கொடுத்தாங்க ரேஷன் அரிசி வாங்கி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுன்னு சொல்றாங்க என்ன வீட்டுக்கு வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி குழம்பு கரண்டிய வச்சு ஒரு துணி ஒரு துணி துணி காய வைக்கலன்னு சொல்லி கொழம்பு கரண்டி வச்சு என் உடம்பு அடிச்சு என் கண்ணில் அடிச்சு வீங்கிருச்சு எங்க வீட்டுல சொல்றாங்க இதெல்லாம் அவளா பண்ணிக்கிட்டா அவ கபோர்ட்ல இடிச்சுக்கிட்டா யாரால போய் இந்த கபோர்ட்ல இடிக்க முடியும் இவ்வளவு காயம் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு எனக்கு கோன் வாங்கி கொடுத்து இது மறைச்சிடு அம்மா கிட்ட இதெல்லாம் சொல்லக்கூடாது வீட்டுக்கு வர வரைக்குமே சொல்றாங்க எனக்கு ரெண்டு லட்சம் பணம் கட்டிருக்கேன்னு சொல்லி ஒரு ஃபார்ம் ரெடி பண்றாங்க ரெடி பண்ணி அதுல வந்து மூணு வருஷத்துக்கு நான் இங்கதான் வேலை பார்ப்பேன் நான் வந்து ஏமாத்திட்டு போக மாட்டேன் அப்படி ஏதாவது பண்ணா எங்க அம்மா மேலயோ என் மேலேயோ என் தம்பி மேலேயோ எந்த ஒரு ஆக்ஷன் வேணா எடுக்கலாம்னு சொல்லி வர்றதுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி சொல்றாங்க நான் எங்க அம்மா கிட்ட இதை சொல்றேன்னு சொல்லும் போது சொல்லக்கூடாது நீ முதல்ல கையெழுத்து போட்டாதான் ஊருக்கு போக முடியும் ஏழு மாசம் எங்க அம்மாவை என் கண்ணனை காட்டவே இல்லை எங்க அம்மா வந்து பாக்குறேன்னு சொல்லும்போது கூட இல்ல நாங்க சென்னையில இல்ல பெங்களூர்ல இருக்குன்ற ஒரு பொய்ய சொல்றாங்க எங்க அம்மா கிட்ட பேசும்போது ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நான் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கும் போது வார்த்தையை மாத்தி பேசினாலும் இல்ல ஏதோ ஒரு க்ளூ குடுக்குற மாதிரி பேசினாலும் என்ன அடிக்கிறாங்க இந்த கையெழுத்து போட்டாதான் வீட்டுக்கு போக முடியும்னு சொல்றாங்க நான் கையெழுத்து போட்டேன் கையெழுத்து போட்டு வீட்டுக்கு வரேன் வீட்டுல வந்து சொல்றாங்க உங்க அம்மா இந்த மாதிரி அம்மா பார்த்துட்டு கேக்குறாங்க இப்படி காய அடிபட்டு இருக்கு இவ்வளோ இருக்கு அப்படின்னு அடிச்சுக்கிட்டாங்க வீட்டுல வந்து என்னால சொல்லாம சொல்ல முடியல ஏன்னா என்ன பிளாக்மெயில் பண்றாங்க உன் தம்பி ஸ்கூல் போகும்போது லாரி ஏத்தி கொன்னுடுவேன் உங்க அம்மாவை தூக்கி ஸ்டேஷன்ல வச்சிருவேன் உங்களால என்ன பண்ண முடியும் நீயே இல்லாத நாயி போலீஸ் கூட நாங்க சொல்றதுதான் கேட்பான் உங்ககிட்ட காசு வாங்கிடுவான் காசு வாங்கிட்டு நீ கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிடுவா ஒரு வார்த்தை சொன்னா மட்டும்தான் எனக்கு நடந்த கொடுமை ஒவ்வொரு நாளும் நான் அனுபவிச்சிருக்க சித்திரவாது என் ரத்தம் எவ்வளவு ரத்தம் போயிருக்குது எவ்வளவு அடி வாங்கிருக்கேன் இதுக்கு மேல போனாலும் என் உயிர் இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியாது அதனாலதான் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன் இப்ப இவ்வளவு தைரியமா வந்து சொல்லும் போது என்ன தோணுதுன்னா எங்களுக்கான பாதுகாப்பு வேணும் எங்க அம்மாக்கோ இல்ல என் தம்பிக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது போயிடுச்சு என் படிப்பு எனக்கு படிப்பே இல்லை படி படிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி என்னை ஏமாத்திட்டாங்க அப்ப இல்லாதவங்க எல்லாருமே இருக்கிறவங்க சொல்றதான் கேட்கணும் அவங்க இப்படியே சொல்றாங்க ஒண்ணு இல்லாத நாயி

வந்து போ போடுவாங்க இல்ல நான் ஒரு தப்பு அந்த நேரத்துல ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா அவங்கள நிக்க வச்சிட்டு இந்த ஏழு மாசமாவே அவங்க வந்து செய்யற வேலையை விட அவங்கள நிக்க வச்சுட்டு என்ன செய்ய சொல்ற வேலை தான் அதிகம் அங்க எம்எல்ஏ மருமகள் தான் என்ன ஏழு மாசமாவே தாக்குனது எம்எல்ஏ எல் மருமகன் மகன் வந்து ஒரு தடவை நான் வீடு பெருக்கிட்டு இருந்தேன் அப்ப அவங்க சொன்னாங்க அந்த அந்த அக்கா சொல்றாங்க அந்த நாயை பெருக்க சொல்லுன்னு சொல்றாங்க இவ்வளவு நாளுமே என்ன வந்து ஒரு பொண்ணு அவங்களும் ஒரு பொண்ணு மா இங்க வாமா போமா அப்படின்ற வார்த்தையை வச்சு என்ன கூப்பிட்டதே கிடையாது என்னென்ன வார்த்தையில கூப்பிடணுமோ கூப்பிடக்கூடாதோ அந்த வார்த்தையை வச்சுதான் என்ன கூப்பிடுவாங்க அவங்க சொல்றாங்க அந்த நாயை பெருக்க சொல்லுன்னு அந்த அண்ணன் வந்து சொல்றாரு பாஸ்டா பெருக்க சொல்லி அக்கா சொல்றாங்கன்னு நான் பண்ணிட்டு இருக்கும் அவங்க சொல்றாங்க

ஒரு பைசா குடுக்கலங்க முதல்ல வந்துட்டு ஒரு குழந்தை வேலை கெடுக்கலாமா அறிவி அந்த அந்த குடும்பத்தினருக்கு பதினேழு வயசு இப்பதான் பதினெட்டு வயசு முடியுது டிசம்பர்ல ஒரு பைசா கூட குடுக்கல இவங்க வந்து ரெண்டு லட்ச ரூபாய் வந்து படிக்க வைக்கிறதா சொல்லி ஏமாத்தி அதனாலதான் இவங்க அம்மையார் வந்து பொறுமையா இருந்தாங்க ஏதோ ரெண்டு லட்ச ரூபா கட்டி படிக்க வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படிதான் ஒரு ஒரு படிப்பும் படிக்க வைக்கல ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ண சொல்லினா இந்த புள்ள ஆன்லைன் அப்ப எந்த அப்ளிகேஷன்ல கைது போட்டு அப்ளிகேஷன்ல கைது போடல நான் ஒரு நாள் கூட ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணது கிடையாது எனக்கு எங்க படிக்க வைக்கறாங்கன்னு தெரியாது அவங்க சொன்னதே நான் உங்களுக்கு ரெண்டு லட்சம் ஒரு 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 நம்பிக்கை அடிப்படையில் ஒரு எட்டு மாசம் வந்துட்டு நாங்க இவங்க இவங்களும் வந்து விட்டுட்டு புள்ள படிக்குதுன்னு நினைச்சிட்டு தான் விட்டுருக்காங்க அதாவது என்னன்னாக்க இந்த வேலையை செஞ்சு அதுல வரன்ற காசை வச்சு எதிர்காலத்தை படிக்கணும்னு இந்த புள்ளோட திட்டம் எடியா நான் உன் மகளுக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுத்து படிக்க வைக்கிறேன்னு சொன்னதுனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க அதை நம்பிட்டாங்க போன் போட்டு கேட்கும்போது போது நாங்க பெங்களூர்ல மாற்றல் ஆயிட்டோம் இப்ப சென்னையில இல்ல நான் ஏழு மாசமா சென்னையில மட்டுமே தான் இருந்தேன் பெங்களூருன்ற எந்த ஊருக்குமே நான் போனதே இல்ல என்ன வந்து காய்கறி நறுக்கி கொடுக்கணும் அவங்க ஹெல்ப்புக்கு வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் என்ன சொல்லி அனுப்பினது எனக்கு அக்ரிமெண்ட் போட்டது எல்லாமே அதுக்கு தான் ஆனா அங்க நான் போனதுக்கு அப்புறம் காலையில டிஃபன் லஞ்சு டின்னரு எல்லாமே செய்யணும் துணி கழுவணும் வீடு கூட்டி மாப் போடணும் பாத்ரூம் கழுவணும் துணி மடிச்சு வைக்கணும் எல்லா வேலையுமே என்ன செய்ய வச்சாங்க நாங்கள் கஷ்டகார கொடுங்க எங்கள் வீட்டுக்காரங்க இல்லை அஞ்சு வருஷம் ஆகுது தார வந்து என் பொண்ணு என்ன சொல்லுது அதை தான் ஏன்னா அப்பா இல்லை அப்பா இல்லாத குறையா நம்ம வளர்க்கணும் நம்ம பொண்ணு அப்படின்னு அதில் சின்ன வடுவு கூட இல்லாத நான் வளர்த்தேன் சார் என்ன எந்த அளவுக்கு நீ ஒரு ஆள் சம்பாரிச்சு என்னையும் தம்பி காரணம் பண்ணுவேன் வீடு இல்லை ஒன்றும் இல்லை இப்போ ஒண்டி சம்பாரிச்சு எங்கள் லைஃப் எப்படி செட்டில் ஆகு நான் போய் கொஞ்ச காலம் ஒரு வருஷம் படித்து ஒரு வருஷம் வீட்டு வேலை செஞ்சு நான் படிச்சிருக்கிறேம்மா கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் உனக்கு அப்படின்னு சொல்லிச்சு இல்லைம்மா பார்க்கறோம் என்னைக்கு தப்பாக சொல்லுவாங்க நீ வேலைக்கே போகக்கூடாது கூடாது என்னால என் மூச்சு இருக்குதுன்னு நான் உங்களை படிக்க வைக்கிறோம் நீ வீட்டு வேலைக்கு போகக்கூடாதுமா இல்லைம்மா நான் போயே தீவிடுவேன் எவ்வளவுதான் உனக்கு கஷ்டத்தை நாங்கள் கொடுக்குறதுன்னு சொல்லி அதை உங்களுக்கு பேச்சு கேட்டு நம்பி தான் சார் நாங்கள் அனுப்பணும் ஆனால் அந்த பொம்பளை வந்து ரெண்டு வாரத்துக்கு மேல நல்லா வச்சுக்கிறோம் சூப்பரா வச்சுக்கிறேன் கேக்கறதெல்லாம் நான் வாங்கி கொடுக்குறேன் இல்லைன்னா அது மெல்ட்டி மெல்ட்டி அது வாயிலே ஒரு வேலையும் இல்ல கூட்டி கேட்கிற வேலை ஒளிதான் உக்காந்தா தான் இருக்கம் அவங்க சொல்லி கொடுத்ததுதான் இவ்வளவு நாளைக்கு என்கிட்ட பேசுச்சு ஆனா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சித்திரவாதம் பண்ணி இருந்தாங்களும் பண்ணுவாங்க வாயில அவங்க பொண்ணுங்க நாங்க பண்ணி இருந்தாலும் சும்மா விட்டுருப்பாங்களா இருப்பாங்களா எனக்கு கேட்டு கேட்டு சாமி எங்களுக்கு நான் வேணும் சாமி நாங்க ஏழு குடும்பம் தான் நாங்க இருக்கிறாங்களா பணத்தை மட்டும் தான் சப்போர்ட் பண்ணீங்களா பண்ண மாட்டீங்களா நாங்க என்னதான் கஷ்டக்காரங்க போய் சம்பாதிச்சா ஏதோ புள்ள செட்டில் அவங்க சொன்னதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு நான் நம்பனங்க ஆனா இது மாதிரி குடும்பம் பண்ணுவாங்கன்னா நான் கொஞ்சம் கூட நினைச்சு பாக்கணும்ங்க அப்படி இருந்து கொடாந்து விட்டு மூணு நாளா பொண்ணாடிச்சோம்ல எப்ப அனுப்பி வைக்கிறீங்க எப்ப அனுப்பி வைக்கிறீங்கன்னு அனுப்ப முடியாது என் புள்ள வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம் புள்ள உயிர் தான் எனக்கு முக்கியம் காசு என்னவே நான் கட்டிடுறேன் அந்த பில்லு காட்டுங்க அந்த பில்லு காட்டுங்க எந்த அமர்த்த காலேஜ் சென்றீங்களா அந்த பில்லு காட்டுங்க என்னாச்சும் பிச்சு எடுத்து கூட நான் அந்த ரெண்டு லட்சம் நான் கட்டிடுறேன் அந்த பில்லு காட்டுங்க காட்டவே இல்லை ஒண்ணாம காட்டவே இல்லை நான் ஒரு ரூபா கை நீட்டு வாங்கணும் சார் நான் ஒரு ரூபா கை நீட்டி வாங்கலாம் ஆனா அவங்க எதனால இந்த மாதிரி சித்திரவாதம் பண்ணாங்க சரியில்லை நான் அனுப்பிட வேண்டியதா நான் போய் கூப்பிட்டேன் கூட்டுக்குன்னு அந்த பொண்ணு மெலட்டி அடிச்சு போக கூடாது உங்க அம்மா கூப்பிட்டா கூட நீ போக கூடாது ஆமா வீட்டுக்கு போலாம் நீ சம்பாதிக்க வேணாம் நம்ம கூப்பிட்டு சார் அவங்க எவ்வளவு அடிச்சு எவ்வளவு மெலட்டி அவங்க கைய்க்கு வச்சுக்கிட்டாங்க நம்ம கூப்பிட குள்ள இல்லம்மா நான் ஆத்தியா தரம் நான் நல்லா தரேன் சந்தோஷம் இந்த ஏழு மாசத்துக்கு அவங்க சொன்னபடியாதான் என் பொண்ணு பேசணுச்சு என்ன கிட்ட ஆத்தியா தரமா சந்தோஷமா இருந்தமா நான் நல்லா இருக்கிறேமா இப்படியாதான் பேசி பேசி அவங்க சொல்லி கொடுத்துதான் என் பொண்ணு பேசுச்சு ஆனா இது மாதிரி எல்லாம் ஒரு பொங்கலை இருப்பாங்களா எனக்கு தெரியல சார் ஏன் நான் வேணும் சார் எங்களுக்கு நியாயம் வேணும் எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் இந்த மாதிரி எல்லாம் சித்திரை பண்றாங்கன்ற நீங்க சோத்துக்க வழ நாய் நீங்க அடிச்சா ஏன்னு கேட்க நாதி இல்ல இன்னைக்கே சாக அடிச்சா கூட தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பேன் ஆனா எவனையுமே ஒன்னு கேட்க முடியாது எவ்வளவு சித்திரவாத பண்ணணும் அவ்வளவு பண்ணிக்கிறாங்க சார் ஒரு பெத்த அவங்க பாத்துட்டு எப்படி சார் நல்ல சும்மா இருப்பா சொல்லுங்க சார் நீங்களே அதனால ஒரு ஸ்டெப் எடுக்கணும் சார் எங்களுக்குன்னு யாரும் கிடையாது ஒரு ஜாதி பத்தி பேசி இது மாதிரிலாம் போடும் பண்றாங்களா ஒரு யூஸ் பண்ற துணி பூரா பாத்ரூம்ல வைக்க சொல்றாங்களா சொல்லுங்க சார் பாய் தலைக்காணி எல்லாமே ஒரு ரேஷன் அரிசி வாங்கி ரெண்டு ஒரு நாளைக்கு சமைச்சு ரெண்டு நாளைக்கு கஞ்சி விட்டு பத்து நாள் கஞ்சி குடிச்சு குடிச்சு குடிச்சுக்கிட்டு பொண்ணு இது எந்த உலகத்துல சார் நூறே படத்து மேலே படுத்திருந்தா அவரை இந்த மாதிரி கொடுமை கூட பண்ணுவாங்களா அதே நிலமா அவங்க பொண்ணுக்கு நாங்க பண்ணிருந்தா இந்த பெரிய பெரிய அதிகாரிகளா எங்களை சும்மா விடுவாங்களா இது நாய நாயமா இல்ல நீதியா அப்ப பணக்காரங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஏழைக்காரங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா சார் இது நீதியா இல்லையா எது அப்ப எங்களுக்கு பணம் இல்லைன்னு எங்களுக்கு எந்த நியாயமும் கிடைக்கல உண்ணுமா எவ்வளவுதான் அவங்க பணம் கொடுத்து இந்த கேஸ் முடின்னு சொன்னா கூட பணம் வந்துரும் சார் இந்த அடிப்பட்ட காயா எவ்வளவு ரத்தம் எப்பொண்ணு எவ்வளவு வடு கூட இல்லாத வச்சிருந்தேன் சார் நான் எந்த நிலைமையில அனுப்பணும் இப்ப எந்த நிலைமை பொண்ணு வந்திருக்குது அதை பாருங்க சார் அவங்களுக்கு எங்களுக்கு முன்ன சண்டியா சார் எதுவுமே கிடையாது சார் இந்த மாதிரி கொடுமை பண்ணி இந்த மாதிரி நமசாரம் பண்ணி அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்களே

அப்புறம் நாங்கள் கண்டிப்பாக உரிய ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்லாம் ஒரு அசூரன்ஸ் கொடுத்துருக்குறாரு நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு இம்மடியேட்டாக பண்ணுவோம்னு சொன்னார் நேற்று டிஜிபி எல்லாத்துக்கும் இந்த காப்பி அனுப்பணும் சீஃப் செக்ரட்டரி எல்லாத்துக்கும் ரெக்கார்ட் பண்ணி ஏன்னா அவங்க மூன்று மணி நேரம் போலீஸ் வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கினாங்க என்ன இருக்குன்றது தெரியல ஆனால் வாய்த்து காட்டியிருக்கிறாங்க நம்ம டீம் அன்னைக்கு இருந்தாங்க பத்து மணிலேருந்து ஒன்றரை மணி வரை எவிடென்ஸும் கூட தான் இருந்தோம் இந்த ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணுறது உளுந்து பேட்டியில் இப்ப வந்து இன்னைக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க கடுமையாக தான் போட்டிருப்பாங்க எஸ்இஸ்டி ஆக்ட்ல கண்டிப்பாக த்ரீ டூ ஃபை ஏ போன்ற செக்ஷன்ஸ் இருக்கும் ஏன்னா பிபி ஒப்பீனியன்லாம் கேட்டாங்கன்னு சொன்னாங்க இது இருந்தாலும் அரசு பண்ணணும் அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டாக பார்க்கணும் இன்று உடனடியாக அவங்கள வந்து கைது செய்யணும் அதுதான் வந்து அவங்களுக்கான ஒரு நம்பிக்கை கொடுக்கும் இல்லை கவர்மெண்ட் வந்து படிக்க வைக்க படிக்க வைக்கணும் இல்லை அவங்களால படி இதெல்லாம் எஸ்எஸ்டி நிதியிலேயே நிறைய பணம் இருக்கு எஸ்சிஎஸ்டில எங்க பணம் செலவிடப்படாமல் இருக்கு அது தூக்கி தான் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுக்குற பெண்களுக்கு எல்லாம் குடிச்சுட்டு இருக்கு திமுக அரசாங்கம் பச்சையா திட்டுறான் விமர்சனம் பண்றேன் அந்த பணத்துல எடுத்து கொடுக்க எங்க பணம் தானே இது மக்களுக்கு ஒதுக்கணும் எஸ்சிஎஸ்டி பணம் யாருக்கான பணம் எங்க டிபார்ட்மெண்ட் மக்களுக்கு ஒதுக்குற பணம் அதை நீ வந்து செலவு பண்ணாம வச்சிருப்ப அதை அடுத்து பொது நிதியில பயன்படுத்தணும் அந்த நிதியில எடுத்து ஒரு ஒரு ரூபாய் கொடுக்கன்ற எதுக்கு அந்த நிதியை எவ்வளவு தூரம் வச்சுட்டு இருக்கீங்க கொடுத்து அந்த பிள்ளை படிக்க வைக்க சொல்லுங்க அந்த பிள்ளைக்கு என்ன கனவோ நான் என்ன கேட்கறேன்னா ஊர் முழுக்க நீட்டை ஒழிக்கணும் போயிட்டு இருக்கீங்களா நீட்டோட கனகா வந்து உங்க உங்க கட்சியில் இருக்க ஒரு குடும்பத்திலே படிக்க முடியலன்னா அப்ப பொறுப்பேற்றுங்க கவர்மெண்ட் பொறுப்பேற்றுங்க உங்கள முடிஞ்சா படிக்கிறது இல்ல நாங்க பொறுப்பேற்றுக்கிறோம் நாங்க படிக்க கவர்மெண்ட் போறோம் சொல்லிக்காதிங்க வந்து பேசுறதுக்கான சேனலை நாங்க கொடுக்கல சார் இதுல என்ன காம்ப்ரமைஸ் வேண்டியிருக்க தெரியல இது டிஸ்பியூட் கிடையாது இது எனக்கு எனக்கு அவனுக்கு ஒரு நிலப்பிரச்சது காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம் ஒரு குழந்தைய போட்டு டார்ச்சர் பண்ணி சித்திரவதை பண்ணி கொடுமை பண்ணி அவங்க சொல்றாங்க பாருங்க எவ்வளவு ரத்தம் ஓடிச்சுன்றாங்க பாருங்க இதுக்கு காம்பிரமைஸே கிடையாதுங்க இதுக்கு சமரச என்பதே கிடையாது மிரட்டுறதுக்கு ஆள் வந்தாங்க நாங்க அன்னைக்கே போய் தான் அவங்கள கூட்டு வந்துட்டோங்க நேத்து அவங்கள வந்துட்டு விடிய காலையே அவங்களை வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் அங்க இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இருக்கு ஏன்னா லோக்கல்ல இவங்களுக்கு ஆதரவா இருந்தான்னு சொல்லி ஒரு பஞ்சாயத்து பிரசிடண்ட் பேர் மிரட்டுறாங்க அந்த சிட்டிங் எம்எல்ஏ உந்திர்பேட்டை எம்எல்ஏ உடைய பி எ என்னமா என்னமோ என்னது வழக்க வாபஸ் வாங்க சொல்லுங்க இல்லாட்ட நடக்கிறதே வேற அப்படின்னு இந்த அடிபொடிகளுக்கு தப்பு தானே ஒரு ஒரு அட்ராசிட்டி நடத்துற டீல் பண்ண அவங்க வேலை செய்யற பசங்களை போயிட்டு பஞ்சாயத்து பிரசிடன்ட் அவர் தான் காப்பாத்திருக்கார் பத்திரமா அனுப்பி வச்சிருக்காரு அவருக்கு வில பேசப்பட்டுச்சு அவர் நேர்மையான அதெல்லாம் ஒன்று நேர்மையாக இருக்காங்க ஏழை மக்கள்கிட்ட காசு பணம் இல்லை கொஞ்சம் பணம் கொடுத்துட்றோம் இது என்னைக்கு இந்த சிந்தனை ஒழி தான் அன்னைதான் ஊக்கணும் நாடு நான் பணம் கொடுத்தா எல்லாமே முடியும் நினைக்கிறான் பாருங்க அது ரொம்ப மோசமா நடந்தாலும் ஸோ அதனால இது இதுதான் ஏற்கனவே இந்த டிமாண்ட சொன்ன மாதிரி அந்த டிமாண்டை தான் நாங்கள் வலியுறுத்த அப்படியே அப்படியே இருக்கும் بقى كده كده هو اللي بيحصل